இன்னைக்கும் தாக்குதல் நடந்துக்கிட்டு தாங்க இருக்குது. ஆனால் இன்னைக்குள்ள தாக்குதலுடைய பேட்டர்ன் தான் மாறி இருக்கு. ஒரு காலத்தில் வந்து நேரடி ஆயுதத்தின் மூலமாக தாக்கினார்கள். இப்பொழுது அந்த படையெடுப்பு என்பது பண்பாட்டு படையெடுப்பாக மாறி இருக்கிறது. அன்றைக்கு ஆயுத படையெடுப்பு, இப்போ பண்பாட்டு படையெடுப்பு. என்னன்னா islam த்தை பற்றி தப்பு தப்பாக பேச வேண்டியது, islam த்தினுடைய ஆளுமைகளை பற்றி தப்பு தப்பாக சொல்ல வேண்டியது, islam த்தை வந்து கரைப்படுத்துவதற்கு உள்ளுக்குள்ளேயே ஆட்களை உருவாக்க வேண்டியது. காதியானிங்கிற பேரில், பத்தொன்பது குரூப்புங்கிற பேரில், அவங்கிற பேரில், இவங்கிற பேர்லலாம் என்ன செய்யுது, ஒவ்வொரு ஆட்களை உருவாக்கி தப்பு தப்பாக பேச விடுறது. இதெல்லாம் யா islam த்தின் மீது தொடுக்கப்பட்ட போர்கள் தான் இதெல்லாம். இன்னைக்கும் நம்ம என்ன செஞ்சிட்டு இருக்கோம், அந்த படையெடுப்புகளுடைய தாக்குதலை சம் சந்திச்சுட்டு தான் இருக்கிறோம். ஆனாலும் கூட தொடர்ந்து நாம் என்ன செய்கிறோம், எழுச்சியோடு தான் மீண்டெழுந்து கொண்டிருக்கிறோம். இப்போ சொல்லுங்க, அல்லாஹ் நிம்மதி எங்கே வச்சிருக்கிறான், பலத்தை எங்கே வச்சிருக்கிறான்?